அரங்கரும் அடியேனும் ஓம் அகத்தீசாய நம. அரங்கமுருகா நினது திருவடி சரணம். திருக்குறள் பழைமை. விழைத்தகையான் வேண்டி இருப்ப கெழுந்தகையார் கேளாது நட்டார் செயின். நண்பன் சொல்லிவிட்டு செய்தலும் கேட்டு செய்தலும் ஆகிய இரண்டும் ஒரு செயலுக்கு இன்றியமையான முறையாகும். இந்த இரண்டையும் தாண்டி விடுவது நட்பு. அவ்வாறு நண்பன் செய்யும் செயலின் விளைவை விரும்பி ஏற்றுக்கொள்வது என்பது அவனிடத்தில் உள்ள அன்பு. அதுதான் பழைமை. நண்பனை மதிக்க வேண்டும் என்பதை விட நட்பினை மதித்து பழக வேண்டும் என்ற ஆறுமுக பெருமானே. நட்பு என்பது எழுதப்படாத நியதி. குற்ற உணர்வு, ஏமாற்றப்பட்ட உணர்வு ஒரு நல்ல நட்பில் ஏற்பட வாய்ப்பு இல்லை. எந்த ஒரு உறவாக இருந்தாலும் அது நட்பின் அடிப்படையில் அடித்தளமாக அமைந்தால் உறவுகள் வலுப்பெறும். பசிப்பிணிக்கு நிரந்தரமான மருந்து உணவு. உடற்பிணிக்கு நிரந்தரமான மருந்து மருந்தே உணவு. உயிர்ப்பிணிக்கு நிரந்தரமான மா மருந்து முருகனே. பசியால் இயற்கையாக தூக்கம் வரலாம், உடற்பிணியால் செயற்கையாக தூக்கம் வரலாம். உயிர்ப்பிணிக்கு தூங்காமல் தூங்கும் நிலையை உணர வேண்டும். மகான்களின் பிரார்த்தனையால் தான் இவ்வுலகம் அழியாது இத்தனை யுகங்களாக காக்கப்பட்டு வருகிறது. அவர்கள் செய்யும் தவமும் தர்மமும் தாங்கி பிடிக்கின்றது உலக உயிர்களை. உண்மையான மகானை எப்படி இனம் கண்டு கொள்வது இக்கலியுகத்தில் என்றால், பல ஆண்டுகளாக தொடர்ந்து சிறப்பாக பசியாற்றி வைத்தலும் சைவ நெறியை கட்டாயப்படுத்துவதிலும் உயிர்கொலையை தவிர்க்க வேண்டும் என்று வலியுறுத்தியும் இடைவிடாது மேரு பூஜையாக ஞானியர்களின் திருவடி பூஜையையும் செய்து வரும் குரு உண்மையான மகான் இறை அருளாளர் ஆவார். குருவின் திருவருளை பெறுவது ஒன்றே வாழ்வின் குறிக்கோளாக அமைய வேண்டும். எந்த சூழ்நிலையிலும் நம்மை காப்பாற்றும் மிகப்பெரிய சாதனம் குருவின் உபதேசம் மட்டுமே. முருகன் திருவடி வாழ்க. குருவின் அருளோடு பணிவான காலை வணக்கம்.